காலாப்பட்டு மத்திய சிறையில் கைதி அறை கழிப்பிடத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 3 மொபைல்களை சிறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். puducherry காலாப்பட்டு மத்திய சிறையில் 250க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கைதிகள் மொபைல் பயன்படுத்துவதாக வந்த புகாரின் அடிப்படையில் சிறை அதிகாரிகள் கடந்த 26ஆம் தேதி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது விசாரணை கைதிகள் அறை மற்றும் பொது கழிப்பிடம் அருகே பிளாஸ்டிக் கவர்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 3 மொபைல் போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. பின் பறிமுதல் செய்யப்பட்ட மொபைல் குறித்து விசாரணை நடத்தியது. வில்லியனூரில் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட லக்ஷ்மணன், முதலியார்பேட்டை போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்ட விநாயகமூர்த்தி, உருளையன்பேட்டை கொலை முயற்சி வழக்கில் கைது செய்யப்பட்ட கேசவன், ரெட்டியார்பாளையம் போலீசாரால் கைது செய்யப்பட்ட ரங்கராஜ் ஆகியோர் பயன்படுத்தி வந்ததும் தெரியவந்தது. இதுகுறித்து சிறை அதிகாரி பாஸ்கரன் அளித்த புகாரின் அடிப்படையில் காலாப்பட்டு சப் இன்ஸ்பெக்டர் குமார் மற்றும் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய அரசின் உத்தரவை தொடர்ந்து puducherry ராஜ்நிவாஸ் லோக் நிவாஸ் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. நாட்டின் மாநிலங்களில் மத்திய அரசு பிரதிநிதியாக செயல்படும் ஆளுநர்கள் தங்கக்கூடிய ஆளுநர் மாளிகை ராஜ்பவன் என்று அழைக்கப்படுகிறது. மாநிலங்களில் ஆளுநர்களும் யூனியன் பிரதேசங்களின் துணைநிலை ஆளுநர்களும் பதவி வகித்து வருகின்றனர். இந்நிலையில் ராஜ்பவன் பெயரை லோக் பவன் என மாற்றம் செய்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்தது. இதன்படி ஆளுநர் மாளிகை இனி மக்கள் மாளிகை என்று அழைக்கப்படும். இது நாடு முழுவதும் அமல்படுத்தப்படும் என்று கடந்த நவம்பர் 30ஆம் தேதி மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நிலையில் மத்திய அரசின் இந்த உத்தரவை தொடர்ந்து உடனடியாக puducherry மாநிலத்தில் இந்த நடைமுறை அமல்படுத்தப்பட்டு உள்ளது. ராஜ்நிவாஸ் என்ற பெயர் லோக் நிவாஸ் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இதுவரை 8 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் இந்த பெயர் மாற்றம் நடைமுறைக்கு வந்துள்ளது என்று தகவல் தெரிவிக்கின்றது. puducherry யில் சைபர் மோசடி கும்பலிடம் பெண் உட்பட 8 பேர் ரூபாய் 65.34 லட்சம் ஏமாந்துள்ளனர். puducherry GN பாளையத்தை சார்ந்தவரை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைனில் ட்ரேடிங் செய்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதை நம்பி அவர் மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் ட்ரேடிங்கில் பல்வேறு தவணைகளாக ரூபாய் 56,19,500 முதலீடு செய்துள்ளார். பின் அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்து அதன் மூலமாக வந்த லாப பணத்தை எடுக்க முயன்றபோது முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது.
லாஸ்பேட்டையை சார்ந்த பெண் ஆன்லைனில் வேலை தேடியுள்ளார். இதனையடுத்து வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் பிரபல ஐடி கம்பெனியிலிருந்து பேசுவதாக கூறியுள்ளார். மேலும் அந்த கம்பெனியில் காலி பணியிடம் உள்ளதாகவும் அப்பணியை உறுதி செய்ய முன்பணம் செலுத்தும்படி கூறியுள்ளார். இதை உண்மையென்று நம்பிய பெண் மர்ம நபருக்கு ரூபாய் 3 லட்சம் அனுப்பியுள்ளார். அதன் பின் அந்த நபரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. வீராம்பட்டினத்தை சார்ந்தவர் 4,05,000, லாஸ்பேட்டையை சார்ந்தவர் 85,000, அரியாங்குப்பத்தை சார்ந்தவர் 22,000, மூலகுளத்தை சார்ந்தவர் 41,400, வானரப்பேட்டையை சார்ந்தவர் 26,460, கருவாடிக்குப்பத்தை சார்ந்தவர் 35,000 என 8 பேர் சைபர் மோசடி கும்பலிடம் ரூபாய் 65,34,360 இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். தவெக தலைவர் விஜயின் ரோட் ஷோவிற்கு puducherry அரசு அனுமதி கொடுக்காததால் அவரது பொதுக்கூட்டமும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தவெக தலைவர் விஜய் நாளை புதுச்சேரியில் ரோட் ஷோ நடத்துவதற்கு கடந்த 2 வாரத்திற்கு முன்பே அனுமதி கோரப்பட்டிருந்தது. ஆனால் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை கருத்தில் கொண்டு puducherry காவல்துறையினர் அனுமதி மறுத்தனர். இதனைத் தொடர்ந்து puducherry முதல்வர் ரங்கசாமியை இந்த வாரத்தில் மட்டும் 2 முறை நேரில் சந்தித்து ரோட் ஷோவிற்கு அனுமதி அளிக்க தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் கோரிக்கை வைத்தார். முதல்வர் உடனான சந்திப்பின் போது போக்குவரத்து நெரிசல் இல்லாத சாலை அகலமாக உள்ள சிவாஜி சிலை முதல் கொக்கு பார்க் வரை 1.5 கிலோமீட்டர் தொலைவிற்கு மட்டும் ரோட் ஷோ நடத்துவதற்கு ஆனந்த் அனுமதி கோரியதாக கூறப்படுகிறது. இதற்கும் puducherry காவல்துறையினர் அனுமதி அளிக்க மறுத்த நிலையில் பொதுக்கூட்டம் வேண்டுமென்றால் நடத்தி கொள்ளலாம் என்றும் தெரிவித்தனர். இந்நிலையில் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு 2 இடங்களை ஆனந்த் தேர்வு செய்து கொடுத்ததாக கூறப்படும் நிலையில் தனது முழு பயணத்தையும் விஜய் ரத்து செய்துள்ளார். விஜயின் பொதுக்கூட்டமும் ரத்து செய்யப்பட்டதால் puducherry தவெக தொண்டர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். தேசிய சுகாதார திட்டத்தின் கீழ் பணியாற்றும் ஆஷா பணியாளர்களுக்கு சம்பளத்தை உயர்த்த வேண்டும் என்று puducherry மாநில admk செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தினார். சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து இதுகுறித்து அவர் அளித்த மனுவில், puducherry யூனியன் பிரதேசத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக சுமார் 250க்கும் மேற்பட்ட ஆஷா பணியாளர்கள் குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி வருகின்றனர். கொரோனா காலத்தில் தங்கள் உயிரையும் பொருட்படுத்தாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க துணை நின்றனர். இவர்களின் குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ரூபாய் 18,000 சம்பளம் வழங்கப்படும் என்று 6 மாதத்திற்கு முன்பு சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டது. இந்த உயர்த்தப்பட்ட ஊதியத்தை இதுவரை வழங்கவில்லை. எனவே ஆஷா பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வை உடனடியாக வழங்க வேண்டும். இதை வழங்க தடையாக உள்ள அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
போலி மருந்து விவகாரத்தில் முதலமைச்சர் பதிலளிக்க கோரி தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் தேசிய மக்கள் மன்றம் சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு puducherry அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். புதுச்சேரியிலிருந்து பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக சிபிசிஐடி போலீசாருக்கு புகார் கிடைத்தது. இதன் பெயரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் 2 நபர்களை கைது செய்து விசாரித்தனர். இதில் puducherry மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் ஒரு தொழிற்சாலையில் போலி மாத்திரைகள் தயாரிப்பது தெரியவந்தது. மேலும் கடந்த நவம்பர் 26ஆம் தேதி சிபிசிஐடி போலீசார் தொழிற்சாலையில் சோதனை செய்ததில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போலி மாத்திரைகள், மருந்துகள் தயாரிக்கும் எந்திரம் உள்ளிட்டவை இருப்பதைக் கண்டு அதனை பறிமுதல் செய்து தொழிற்சாலை மற்றும் அதனை சார்ந்த 4 குடோன்களுக்கு சீல் வைத்தனர். இந்நிலையில் சுகாதாரத்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி 48 மணி நேரத்திற்குள் உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் கடிதம் கொடுத்து 2 நாட்களாகியும் முதலமைச்சர் தரப்பிலிருந்து எந்த பதிலும் வராத காரணத்தினால் puducherry முழுவதும் பல்வேறு பகுதிகளில் தேசிய மக்கள் மன்றத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் இன்று மணவெளி தொகுதி தேசிய மக்கள் மன்ற தலைவர் முருகன் முன்னிலையில் தவளக்குப்பத்தில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அவர் கண்டன உரையாற்றினார். ஜேசிஎம் ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் மன்றத்தை சார்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முதலமைச்சர் ரங்கசாமியை கண்டித்தும் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக அமமுக மேற்கு மாநில இணை செயலர் லாவண்யா உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் 4வது நாளாக அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரியில் தித்வா புயலின் காரணமாக பெய்து வரும் கனமழையால் பாதிக்கப்பட்ட உழவர்கரை தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில இணை செயலாளரும் சமூக சேவகியுமான முனைவர் லாவண்யா தொடர்ந்து 4வது நாட்களாக பொதுமக்களின் துயரத்தை போக்கும் விதமாக உணவு வழங்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். கனமழையால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத, உணவு சமைக்கவோ முடியாமல் தவித்த மக்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் தனது சொந்த செலவில் சமைக்கப்பட்ட உணவை லாவண்யா கடந்த 4 நாட்களாக தொடர்ந்து உணவு வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக ஜே ஜே நகர் முழுவதும் உணவு விநியோகம் செய்யப்பட்டது. முன்னதாக பூமியன்பேட்டை, பாவாணர் நகர், லேம்பர்ட் சரவணன், புதுநகர், மேரி உழவர்கரை, அரும்பார்த்தபுரம், தக்கக்குட்டை, பிச்சைவிரான்பேட், மூலகுளம் என உழவர்கரை தொகுதியின் பல்வேறு பகுதிகளிலும் உணவு வழங்கப்பட்டுள்ளது. மழைக்காலத்தில் மக்களின் துயரை போக்க தொடர்ந்து 4 நாட்களாக உணவு அளித்து வரும் முனைவர் லாவண்யாவிற்கு அப்பகுதி மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை ஏதேனும் இருந்தால் கூறுங்கள் என்றும் அதனை தன்னால் முடிந்த அளவிற்கு தனது சொந்த செலவில் செய்து தருகிறேன் என்றும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் தங்களது மனமார்ந்த நன்றியை அவருக்கு தெரிவித்தனர்.
திருபுவனை பகுதியில் ரூபாய் 24.10 லட்சம் செலவில் கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 24.10 லட்சம் செலவில் திருபுவனை வரதராஜ பெருமாள் நகர், திருவண்டார் கோவில், ஜெயபிரீத்தி நகர், திருமலை நகர், வலம்புரி விநாயகர் நகர் மற்றும் இந்திரா நகர் வடக்கு லே அவுட் ஆகிய பகுதிகளில் கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் முத்துராமன் அன்கோ தேசிய மக்கள் மன்ற திருபுவனை தொகுதியின் தலைவர் ரவிக்குமார் மற்றும் நிர்வாகிகள், திருபுவனை திருவண்டார்கோவில் கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி puducherry மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் சார்பில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்றது. இயக்கத்தின் தலைவர் ஜெகநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் உரிமை கூட்டமைப்பு சுகுமாரன், தமிழர் களம் அழகர், திராவிட விடுதலைக் கழகம் லோக ஐயப்பன், தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் மங்கையர் செல்வன் உள்ளிட்ட சமூக அமைப்புகளின் தலைவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வலியுறுத்தி உரையாற்றினர். போலி மருந்து தொழிற்சாலை சம்பந்தமாக சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தி RLV மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் ஆளுநரிடம் மனு அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக கழகத்தின் தலைவர் RLV Venkatraman தலைமையில் நிர்வாகிகள் ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் கைலாசநாதனை சந்தித்து மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில், puducherry மக்களின் உயிரோடு விளையாடும் போலி மருந்து தொழிற்சாலைகள் பல ஆண்டுகளாக புதுவையில் செயல்பட்டு வருவதை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதுவை அரசு துணை போவதாக மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுகிறது. இதேபோல puducherry அரசு மருத்துவமனைகளில் தரமற்ற மருந்துகள் கொள்முதல் செய்ததில் பல அரசு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனால் puducherry மக்கள் மத்தியில் ஒருவிதமான பீதியும் பயமும் ஏற்பட்டுள்ளது. மக்கள் உயிருக்கு முதல்வர் ரங்கசாமி தலைமையிலான ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்றே எண்ண தோன்றுகிறது. போலி மருந்து தொழிற்சாலை சம்பந்தமாக புதுவை அரசு விசாரணை என்ற பெயரில் எடுக்கும் நடவடிக்கை போதுமானதாக திருப்திகரமாகவும் இல்லை. ஆகவே மக்களுக்கு உண்மை நிலையை தெளிவுபடுத்த தங்கள் தலையிட்டு சிபிஐ விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் புதுவையில் சமீபத்திய புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி சிகப்பு ரேஷன் கார்டுகளுக்கு தலா ரூபாய் 20,000, மஞ்சள் கார்டுகளுக்கு தலா ரூபாய் 10,000 மற்றும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு ரூபாய் 40,000 கொடுக்க தாங்கள் போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும் உட்பட இந்த அரசு மற்றும் அதிகாரிகள் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. முள்வளைவு அமைக்க வேண்டும், சேதமடைந்த படகுகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கிழக்கு கடற்கரை சாலையில் படகுகளை போட்டு மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. puducherry சின்ன காலாப்பட்டு பகுதியில் 500க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். சுமார் 200 படகுகளில் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தித்வா புயல் முன்னெச்சரிக்கையாக படகுகளை மேடான பகுதிக்கு மீனவர்கள் இழுத்து சென்று வைத்தனர். மீன்பிடி வலைகள் உபகரணங்களையும் கடலோரத்திலிருந்து அகற்றி பாதுகாப்பான இடத்தில் வைத்தனர். நேற்றிரவு திடீரென கனமழை பெய்தது. இதனால் மேட்டு பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகள் மழை வெள்ளம் கடலுக்குள் இழுத்து சென்றது. இதை பார்த்த மீனவர்கள் அதை தடுத்தனர். இருப்பினும் 3 படகுகள் வலைகளும் கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டது. இந்த வலைகளின் மதிப்பு மட்டும் சுமார் 50 லட்சம் என்று மீனவர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து சின்ன காலாப்பட்டு மீனவர்கள் இன்று கிழக்கு கடற்கரை சாலையில் கடல் அரிப்பை தடுக்க நிரந்தர தீர்வு காண தூண்டில் முள்வளைவு அமைக்க வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் 2 படகுகள் மீன்பிடி வலைகளை சாலையில் போட்டு மறியல் செய்தனர். பள்ளி கல்லூரி பணிக்கு செல்லும் நேரத்தில் மறியல் நடந்ததால் கிழக்கு கடற்கரை சாலையில் இருபுறமும் சுமார் 3 கிலோமீட்டர் வாகனங்கள் நிறுத்தி வைக்க போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. காலாப்பட்டு போலீசார் மீனவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அதிகாரிகள் வரும் வரை போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று மீனவர்கள் தெரிவித்தனர். மாணவர்கள், ஊழியர்கள் பணிக்கு செல்ல விடும்படி போலீசார் வலியுறுத்தினார்கள். இதனால் சாலையின் ஒருபுறத்தில் வாகனங்கள் செல்ல மீனவர்கள் வழிவிட்டனர். வாகனங்கள் சென்ற பின்பு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்த வர வேண்டும் என்று கோரிக்கை மீண்டும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் சுமார் 1.5 மணி நேரம் கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. puducherry ராஜ்பவன் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மத்திய மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பிரதீஷ் இருதயராஜ் கூறுகையில், puducherry யில் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் மூலமாக பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் ஒன்று நகரப்பகுதியில் உள்ள தெருக்களின் நடைபாதைகளில் கிரானைட் கற்கள் புதைக்கும் திட்டமும் ஒன்றாகும். ஆனால் இந்த திட்டம் எந்த தெருவிலும் முழுமையாக முடிக்கப்படவில்லை. உதாரணமாக சட்டமன்றத்தில் உள்ள சாலையில் கூட நடைபாதைகளில் சில இடங்களில் கிரானைட் கற்கள் புதைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அருகிலுள்ள சுகாதாரத்துறை அலுவலகம் எதிரிலுள்ள நடைபாதையில் கிரானைட் கற்கள் புதைக்கப்படவில்லை. இது போன்ற நிலை புஸ்ஸி வீதி, அண்ணா சாலை வீதி உள்ளிட்ட அனைத்து வீதி நடைபாதைகளிலுமே உள்ளது.
ஒட்டுமொத்தமாக puducherry நகரத்திலுள்ள எந்த சாலையின் நடைபாதையிலும் கிரைனைட் கற்கள் புதைக்கும் திட்டம் முழுமையாக செயல்படவில்லை. இதனால் puducherry நகர தெருக்கள் அலங்கோலமாகத்தான் கிடக்கிறது. இது ஒரு புறமிருக்க, கிரைனைட் கற்கள் போடப்பட்டுள்ள சில இடங்களில் அதனை ஏதேனும் ஒரு அரசு துறையே உடைத்து கொண்டும் உள்ளது. அந்த வகையில் 4/12/2025 puducherry ஒயிட் டவுன் வீதிக்குட்பட்ட செயின்ட் பால் வீதி நடைபாதையில் போடப்பட்டிருந்த கிரைனைட் கற்களை சிலர் உடைத்துக் கொண்டிருந்தனர். விசாரித்த போது மின்துறை ஊழியர்கள் என்றும் மின் இணைப்பை சரி செய்து கொடுப்பதற்காக உடைக்கிறோம் என்றும் தெரிவித்தனர். நகரப்பகுதியில் பெரும்பாலும் புதைவட மின் இணைப்பு தான் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் நடைபாதையில் கிரைனைட் கற்கள் புதைக்கும் போது எதிர்காலத்தில் மின் இணைப்பு கொடுக்கவோ பழுது ஏற்பட்டால் சரிபார்க்கவோ கிரைனைட் கற்களை உடைக்காமல் செய்வதற்கான எந்த வசதியும் செய்யப்படவில்லை. இதனால் இதுபோன்ற உடைக்கப்பட்ட இடங்களில் நடைபாதைகள் அலங்கோலமாக கிடக்கின்றன. ஒட்டுமொத்தமாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் puducherry நடைபாதைகளின் கிரைனைட் கற்கள் புதைக்கும் பணி முழுமையாகவும் ஒழுங்காகவும் சரியான திட்டமிடுதல் இன்றியும் செய்யப்பட்டு வருகிறது. இதனை puducherry அரசு உணர்ந்து உடனடியாக அமைச்சர் தலைமையிலோ ஸ்மார்ட் சிட்டி அதிகாரி தலைமையிலோ ஒரு கூட்டத்தை கூட்டி நடைபாதையில் கிரைனைட் கற்கள் புதைக்கும் திட்டத்தை உண்மையில் நகரை அழகாக்கும் வகையில் சிறந்த முறையில் மேற்கொள்ள வேண்டுமென்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என்றும் அவர் கூறியுள்ளார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் சட்டக் கல்லூரியில் சட்ட நாள் விழா நடைபெற்றது. puducherry மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் சட்டக் கல்லூரியில் சட்ட நாள் விழா அரசமைப்பு தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் மாண்புமிகு திரு VN Prakash அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் திரு தனசேகரன் அவர்கள் தலைமையேற்று உரையாற்றினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் முனைவர் திரு வெங்கடாச்சலபதி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். தொடர்ந்து ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் செயலாளர் திரு நாராயணசுவாமி அவர்கள், பொருளாளர் திரு ராஜராஜன் அவர்கள் மற்றும் இணை செயலாளர் திரு வேலாயுதம் ஆகியோர்களும் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். மேலும் விழாவில் விழுப்புரம் மாவட்ட குற்றவியல் முதன்மை அரசு வழக்கறிஞர் திரு DS Subramanian அவர்கள் கலந்து கொண்டு சட்ட நாளின் முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு விளக்கினார். விழாவில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் மாண்புமிகு திரு BN Prakash அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் வரலாற்றையும் அதன் உருவாக்கத்தின் பயணத்தையும் விரிவாக மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். நமது இந்திய தேசத்தில் மக்கள் மதம், இனமொழியால் வேறுபட்டு இருந்தாலும் ஒற்றுமையாக இந்தியர்கள் என்ற உணர்வோடு வாழ்ந்து வருகிறோம் என்றால் அதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம்தான் ஒரே காரணியாக இருக்கிறது என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முக்கியத்துவத்தை பற்றி விளக்கினார்.
நமது அண்டை நாடுகள் தங்களது அரசியலமைப்பு சட்டத்தை பலமுறை திரும்ப பெற்று புதிய புதிய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி செயல்படுத்தி இன்று வரை அந்நாட்டு மக்கள் அமைதியான சூழல் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் இந்திய நாடு கடந்த 75 ஆண்டுகளாக அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு முறை கூட திரும்ப பெறாமல் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்றும் ஆதாரங்களுடன் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். அதன் பின்னர் சட்ட நாளை முன்னிட்டு சட்ட மாணவர்களுக்கு நடத்திய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களையும் வழங்கினார். நிகழ்ச்சியின் இறுதியில் சட்டக்கல்லூரி முதல்வர் முனைவர் திரு வின்சென்ட் அற்புதம் அவர்கள் நன்றி உரையாற்றினார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சாலை வசதி அமைத்தல், கழிவுநீர் வாய்க்கால் வசதி அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் தொடங்கி வைத்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் சாலை வசதி மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் வசதி அமைத்தல் பணிகளுக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலமாக சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள கணபதி நகர் மற்றும் லட்சுமி நகருக்கு ரூபாய் 17,40,000 மதிப்பீட்டில் சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையும், அதனைத் தொடர்ந்து கரசூர் கிராமத்தில் அமைந்துள்ள சுப்ரீம் நகருக்கு ரூபாய் 9,20,000 மதிப்பீட்டில் சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையும், சேதராப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள முத்தமிழ் நகர் விரிவாக்க சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 15,20,000 மதிப்பீட்டிலும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் பிரபாகர், உதவி பொறியாளர் சத்யநாராயணன், இளைநிலை பொறியாளர் பிரதீப்குமார், சமூக சேவகர் சாய்ஜி தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி உட்பட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கைவாரக நந்தீஸ்வரர் ஆலய வளாகத்தில் கட்டப்பட்டு வரும் ஸ்ரீ சதாசிவ மூர்த்தி கோவிலில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு அகல் விளக்கு மற்றும் வைபவத்தில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். puducherry மாநிலத்தில் புகழ்பெற்ற திருக்காஞ்சி சேத்திரத்தில் காசிக்கு வீச மிகுந்த அற்புதமான திருக்காஞ்சியில் 100 அடி உயர சதாசிவ மூர்த்தி திருப்பணியானது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் 27 நட்சத்திரங்கள் ஆலயங்கள், 12 ராசி ஆலயங்கள், 9 கிரக ஆலயங்கள், மேலும் சதாசிவ மூர்த்தி, மனோன்மணி ஆகிய அனைத்து சந்நிதிகளையும் உள்ளடக்கிய அற்புதமான சேத்திரமாக திருப்பணி நடைபெற்று வருகிறது.
நேற்று கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு 1001 தீபங்கள் ஏற்றப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு தீபாராதனையை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தீப திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக பிரசாதமும் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன், தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். கூனிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் கார்த்திகை தீபத் திருநாள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. puducherry மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று கார்த்திகை தீப திருநாள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திரு கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு கோபுரம் மீது தீபம் ஏற்றப்பட்டு பின்னர் கீழ்புறம் சொக்கப்பானை ஏற்றி தீபாரதனை நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு ஆலயத்தின் கோபுரத்தில் தீபம் ஏற்றப்பட்டது. puducherry வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாத தீபத்தை முன்னிட்டு ஆலயத்தின் கோபுரத்தில் தீபம் ஏற்றப்பட்டது. இதில் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் பல்வேறு தீபாராதனைகளுக்கு பிறகு ஆலயத்தை வருகை தந்த பக்தர்கள் அகல் விளக்குகளை ஏற்றி திரு அண்ணாமலையாரை வழிபட்டனர். அன்றைய தினம் உபயதாரர் ஹோட்டல் அக்ஷதா உரிமையாளர் அன்பு மற்றும் நிர்வாக இயக்குனர் அன்பு சூர்யா மற்றும் ஆலயத்தின் தனி அதிகாரி சிறப்பு ஏற்பாட்டில் ஆலயத்திற்கு வருகை தந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் மகா தீபத்தை முன்னிட்டு ஆலயத்தில் நாதஸ்வர கச்சேரியும் சிறப்பாக நடைபெற்றது. திருக்காஞ்சி அருள்மிகு காமாட்சி மீனாட்சி உடனுறை கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற கார்த்திகை தீப திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு காமாட்சி மீனாட்சி உடனுறை கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை தீப பெருவிழாவை முன்னிட்டு காலை 9 மணிக்கு பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை 6 மணிக்கு கார்த்திகை தீபம் எம்பெருமானுடைய திருச்சபை சன்னிதானத்தில் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைத்து கோபுரங்கள் ராஜ கோபுரங்களில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு சோமாஸ் ஸ்கந்தர் பெருமானுக்கு சிறப்பு தீபாரதனையும் ஆலய பிரகார உலா செய்து சொக்கப்பானை ஏற்றுகின்ற நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றது. விழாவில் உபயதாரர் தட்டாஞ்சாவடியை சார்ந்த மங்கையர்க்கரசி குடும்பத்தினர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன், தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.